மதவெறிக்கு எதிராக காங்கிரஸ் பேரணி 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. காங்கிரஸ் பேரணிக்கும் RSS பேரணிக்கும் நேரெதிர் வேறுபாடு. காங்கிரஸ் முன்னாள் MP ராணி பேட்டி. மத நல்லிணக்கத்தை கோரி பேரணி 5 கிலோமீட்டர் நடந்த காங்கிரஸ் நிர்வாகிகள். போரூரில் மத நல்லிணக்கத்தை கோரி காங்கிரஸ் சார்பில் 5 கிலோமீட்டர் தூரம் வரை அமைதி பேரணி நடத்தப்பட்டது. காந்தி பிறந்த நாள் மற்றும் காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு தென்சென்னை காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மத நல்லிணக்கத்தை வளர்க்கும் வகையிலும் மதவெறிக்கு எதிராகவும் விழிப்புணர்வு அமைதி பேரணி நடைபெற்றது. காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் காங்கிரஸ் முன்னாள் MP ராணி உள்ளிட்ட நிர்வாகிகளும் 300க்கும் மேற்பட்ட தொண்டர்களும் பங்கேற்றனர்.
விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மதச்சார்பின்மையும் மத நல்லிணக்கத்தையும் வலியுறுத்தி இந்த நாட்டை ஆளுகின்ற பாஜக அரசு எப்படியெல்லாம் மத பிரச்சனை.